அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வணக்கம். என் பெயர் புனிதன். வள்ளலார் வழியிலே என்னுடைய வாழ்க்கை பயணத்தை நான் அமைத்து கொண்டதாலும், வள்ளலார் வழியிலே அவருடைய கருத்துக்களை இந்த சமுதாயத்திற்கு வழங்க வேண்டும் என்பதாலும் என்னுடைய பெயரை வள்ளலார் வழி புனிதன் என்று அமைத்து கொண்டேன். நான் இங்கே மாதவரத்திலே வள்ளலார் வழி சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை 2018 நிறுவி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக வியாழந்தோறும் அன்னதானம் செய்தலும், செவ்வாய்தோறும் கஞ்சி வார்த்தல், அகவல் பாராயணம் மற்றும் மாதத்தில் ஒரு நாள் வள்ளலார் கருத்துக்களை பரப்பும் விதமாக சத்சங்கம் மற்றும் சத்விசாரம் முதலிய பல ஜீவகாருண்ய தொண்டுகளையும் சன்மார்க்க தொண்டுகளையும் இறையருளால் செய்து கொண்டு வருகின்றேன். இப்பொழுது நம்முடைய தமிழ்நாடு அரசு வடலூர் பெருவெளியிலே சர்வதேச மையம் அமைப்பதற்காக ஒரு அற்புதமான ஒரு பணியை துவக்கியிருக்கின்றார்கள். அதற்கான சமீபத்திலே அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றுவிட்டது. ஆனால் இந்த சர்வதேச மையத்தை வேண்டாம் என்றும், வடலூருக்குள்ளே அமைக்கக்கூடாது, வெளியே அமைக்க வேண்டும் என்றும் தேவையற்ற சிந்தனைகளை உருவாக்கி கொண்டு தேவையற்றவற்றை பேசிக்கொண்டு இந்த சர்வதேச மையத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு எதிர்ப்பவர்கள் யாருக்கும் என்னுடைய உண்மையான பயன்பாடு நிச்சயமாக தெரியாது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடும் தேவையற்ற எண்ணங்களோடும் இந்த சர்வதேச மையம் அமைவதை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். 52 வாரம் நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 52 வாரம் வள்ளலார் விழா எடுத்திருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் அவதார திருநாளை, வருவிக்க உற்ற திருநாளை தனிப்பெருங்கருணை நாளாக அறிவித்திருக்கிறார்கள். இப்படி இத்தனை விஷயங்களை வள்ளல் பெருமான் காரியப்படாமல் ஒரு முதலமைச்சர் செய்ய முடியுமா என்பது உங்களுக்கே தெரியும். இதுவரை எத்தனையோ முதலமைச்சர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். ஓமந்தூர் ராமசாமி ஐயா முதல் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வரை பல முதலமைச்சர்கள் வள்ளலாரை பற்றி அறிந்தவர்கள், வள்ளலார் கருத்துக்களை ஆதரிப்பவர்கள் பல முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கலைஞர் அவர்களும் வள்ளல் பெருமான் சென்னையில் 33 ஆண்டுகள் வசித்த அந்த பகுதியை வள்ளலார் நகர் என்று கூட பெயர் வைத்துள்ளார்கள். அப்படி வள்ளலாரை நேசித்து தான் பல முதலமைச்சர்கள் இங்கே ஆட்சி செய்தார்கள். அந்த வள்ளலார் வழியிலே நம்முடைய காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை அமைத்தார்கள். அவரை தொடர்ந்து பல முதலமைச்சர்கள் கலைஞர் முதல் இன்று நம்முடைய மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வரை பலரும் அந்த ஜீவகாருண்ய தொண்டின் அடிப்படையிலே மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு, மதிய உணவு, இப்பொழுது நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டம் என்று பல உணவு திட்டங்களை வழங்கி அந்த ஜீவகாருண்ய பணிகளை செய்து வருகின்றார்கள் என்றால் அதற்கு முழு முதல் காரணம் வள்ளல் பெருமானுடைய அருளாசி என்றால் அது மிகையாகாது. அப்படி பல முதல்வர்கள் வள்ளலாரை போற்றி வந்த நிலையில் யாருக்கும் கிடைக்காத ஒரு அருள் நம்முடைய தற்போதைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வள்ளல் பெருமான் காரியப்பட்டு வழங்கியிருக்கிறார்கள் என்றால் அதில் மாற்று கருத்து கிடையாது. வள்ளல் பெருமான் காரியப்பட்டதால் தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 52 வாரம் சென்னையில் தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்களில் நிகழ்ச்சியை செய்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் எனக்கும் சன்மார்க்க சான்றோர் என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக நானும் விருது பெற்றேன் என்பதை இந்த நேரத்திலே நன்றியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அப்படி 52 வாரங்கள் நிகழ்ச்சி நடத்தியிருக்கின்றார்கள். வள்ளல் பெருமான் வருகை நாளை தனிப்பெருங்கருணை நாளாக அறிவித்துள்ளார்கள். இப்பொழுது 100 கோடி ரூபாய் செலவில் வடலூரிலே சர்வதேச மையம் அமைக்க திட்டமிட்டு அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள். அந்த சர்வதேச மையத்தின் வரைபடத்தை வரைந்து கொடுத்த அந்த கலைஞர் கூட அசைவ உணவு பழக்கம் உள்ளவராக இருந்தார். இந்த வரைபடத்தை வரைந்த பின்பு அவரும் அசைவ உணவு பழக்கத்தை விட்டுவிட்டு சைவ உணவுக்கு மாறிவிட்டார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். இதுவே வள்ளல் பெருமான் காரியப்பட்டிருக்கின்றார் என்பதற்கு இதை விட பெரிய சாட்சி வேறு இல்லை. அவர் காரியப்படாமல் அவர் அசைவ பழக்கத்தை விடுவதற்கான இங்கே சாத்தியக்கூறுகள் இல்லவே இல்லை. அதே வகையில்தான் வள்ளல் பெருமான் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் காரியப்பட்டு தான் இத்தனை பெரிய நிகழ்ச்சியும் இந்த சர்வதேசம் அமைப்பது வரை இங்கே வந்து கொண்டிருக்கின்றது என்றால் அது வள்ளல் பெருமான் காரியப்பட்டு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆகவே எதிர்ப்பவர்கள் எதிர்க்கட்டும். அந்த கூச்சலும் குழப்பமும் கோஷமும் தானாக அடங்கிவிடும். நாளைக்கு அவர்களே இப்படி ஒரு அற்புதமான ஒரு சர்வதேச மையத்தை நாம் எதிர்த்தோமே என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கு இந்த சர்வதேச மையம் அமையும். உலக மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி வள்ளல் பெருமான் கருத்துக்கள் உலகம் முழுக்க பரவும். சர்வதேச மையத்தை எங்களுடைய வள்ளலார் வழி சன்மார்க்க சங்கத்தின் சார்பாகவும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட சங்கத்தின் சார்பாகவும் ஆதரிக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.